Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நில பிரச்சனைகளை வந்து நம்ம எப்படி தீர்த்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்குறோம். ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு நில பிரச்சனைகள் நிறையா வந்துட்டு இருக்கு. ஒரு சில பேர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பாங்க. அந்த கல்லை வந்து அத்துக்கல் இருக்கும், அந்த அத்துக்கல்லை பிடுங்கி போட்டிருப்பாங்க. அதனால வந்து ஒரு 2 அடி 3 அடி உள்ள தள்ளி கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பக்கத்து இடத்துக்காரங்க நிறையா வந்து ஆக்கிரமிப்பு, அதுக்கப்புறம் வந்து யாராவது வந்து அந்த வழியில் வந்து பிரச்சனை வரும். ஸோ என்னென்ன எந்த வழி இருக்கோ, பொது வழி இருக்கும், அந்த நடையில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு அடி வந்து உள்ளே வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எப்படி தீர்த்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பெரும்பாலும் வந்து ஒரு நிலத்தில் பிரச்சனை அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சர்வேயரை கூப்பிட்டு வந்து அளந்தோம்னா இந்த இடம் வந்து அந்த பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அது மட்டும் தீர்வு கிடையாது. ஸோ இப்போ நாங்களே வந்து நிறைய சர்வே வந்து பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் அஃபிஷியலாக வந்து கவர்மெண்ட் சர்வேயர் கிடையாது அப்படின்னாலும் நிறைய லேண்ட் சர்வே பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனல்லேயே அந்த வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்கோம். ஸோ இப்போ லேண்ட் சர்வே அப்படிங்கிறது சர்வேயர் வந்தார் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எஃப்எம்பியில் இருக்கிற அளவுகளை மட்டும்தான் அளப்பாரே தவிர மற்றபடி வந்து எதுவுமே பண்ண மாட்டார். இப்போ பத்திரத்தில் வந்து எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து பெருசாக வந்து எடுத்துக்க மாட்டார். ஸோ பத்திரத்தில் எஃப்எம்பியில் இருக்கிறதா பத்திரத்தில் இருக்கும். ஆனாலும் வந்து பட்டா இல்லாத நிலங்களை வந்து கண்டிப்பாக சர்வேயர் வந்து அளக்க மாட்டார். அதாவது பட்டா இல்லை அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து எஃப்எம்பி ப்ரிப்பேர் ஆகிருக்காது. அந்த எஃப்எம்பி இல்லை அப்படின்னா அவரால் வந்து அளக்க முடியாது. அதே மாதிரி சப்டிவிஷன் ஆகாமல் இருக்கிற ஒரு இடத்த நம்ம வந்து சப்டிவிஷன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பாக பிரிவினை பண்ணிவிட்டு அதிலிருந்து எனக்கு வந்து அளவு கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அளக்க மாட்டார். அவர் வந்து ஒரு கூட்டு பட்டாத்தில் இருக்குது அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லாக தான் அளப்பாரா தவிர அவர் வந்து பர்டிகுலராக ஒரு இடத்த வந்து அளந்து சொல்ல மாட்டார். இப்போ நில பிரச்சனை இருக்கும், ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து ஆளுக்கு 50 சென்ட் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. 100 சென்ட்டை வந்து ஆளுக்கு 50 சென்ட்னு பிரிச்சிருப்பாங்க. அந்த 50 சென்ட்டை வந்து நீங்கள் அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து அளக்க சொன்னீங்க அப்படின்னா அந்த ஒரு ஏக்கரத்தை அளப்பாரா தவிர அந்த 50 சென்ட்டை வந்து தனித்தனியாக அளந்து காட்ட முடியாது. ஏன்னா வந்து நம்ம அவருக்கு வந்து அந்த எஃப்எம்பியில் எந்த ஒரு லேடர் பாயிண்ட்டும் அதுக்கு இருக்காது. அது பிரித்ததுக்கு உண்டான லேடர் பாயிண்ட்ஸ் வந்து இருக்காது. அதனால வந்து அதை அளக்க முடியாது. ஒரு சில சர்வேயர் வந்து பண்ணி தராங்க அப்படின்னா அது வந்து அவங்களோட சொந்த விருப்பத்தின் பேரில் வந்து பண்ணி தராங்களே தவிர கவர்மெண்ட் ரெக்கார்டு படி நீங்கள் வந்து அதை சப்டிவிஷன் பண்ணாத வரைக்கும், கூட்டுப்பட்டால் இருக்கிற வரைக்கும் அந்த ஃபுல் சர்வே நம்பரை தான் வந்து அவர் அளப்பாரே தவிர வெறுமனே வந்து ஒரு இதை அளக்க முடியாது. ஸோ அப்போது நம்ம வந்து வெறும் சர்வேயரை மட்டுமே வச்சு ஒரு நில பிரச்சனையை தீர்த்துக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. அதாவது இப்போது எஃப்எம்பிக்கும் இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கும். நம்ம சைட்லேயும் எஃப்எம்பிலையும் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா எஃப்எம்பி எல்லாம் வந்து மெயினாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா செயினை போட்டு அளந்து அதை வந்து பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிஜிட்டல் சர்வேஸ் வந்துருச்சு. ஸோ நிறைய டோட்டல் ஸ்டேஷன் வச்சுருக்கோம், டிஜிபிஎஸ் வச்சுருக்கோம். ஸோ இப்போ இதை வச்சு நம்ம அளக்கிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சேஞ்சஸ் வரும்.
இப்போது அங்கே சைட்டில் வந்து ஒரு 30 அடி அப்படின்னு இருக்குன்னா எஃப்எம்பியில் வந்து வெறும் 25 அடி தான் இருக்கும். இல்லை வந்து எஃப்எம்பியில் வந்து 40 அடி இருக்கும், இங்கே சைட்டில் வந்து 30 அடி தான் இருக்கும். அப்போ 10 அடி எங்கே போச்சு அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா வந்து அப்போ அளக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா சர்வேயர்ஸ்க்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா வந்து நேர் வச்சு அளக்க முடியாது, ஸோ கொஞ்சம் சைடு ஆகும். அதே மாதிரி இப்போ செயினை போடுறப்போ வந்து நிறையா அண்டுலேஷன்ஸ் இருக்கும். ஸோ இதை பொறுத்து வந்து என்ன ஆகும் அப்படின்னா நிறையா அளவுகள் வந்து மாறும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த எஃப்எம்பியில் என்ன இருக்கும் அப்படின்னா ஏரில் தான் இருக்கும். ஸோ ஹெக்டேர் ஏர் இதில் தான் இருக்கும். இதே வந்து நம்ம பத்திரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து ஸ்கொயர் மீட்டரில் வந்து கொடுத்துருப்போம். ஸோ இப்போ அதுலேயும் வந்து நமக்கு நிறையா கன்வர்ஷனில் வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இப்போது அதாவது வந்து என்னென்னு இருப்பாங்க அப்படின்னா 29 ஏர் அப்படிங்கிறப்போ 28.5 அப்படின்னாலும் 29ன்னு போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம பத்திரத்தில் வந்து ஸ்கொயர் மீட்டரில் போடுறப்போ நம்ம எக்ஸாக்டாக வந்து போட்டிருப்போம். ஸோ இதனால் வந்து நமக்கு நிறையா சேஞ்சஸ் வந்து வரும். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நமக்கு நிலப்பிரச்சனைகள் நிறையா வரும். அந்த நிலப்பிரச்சனைகளை வந்து வெறும் சர்வேயரை மட்டுமே வச்சு தீர்த்துக்க முடியாது. கண்டிப்பாக கோர்ட்டோ இல்லை வந்து ஒரு ஊரில் இருக்கிற ஒரு பெரிய ஆளுகளோ அவங்களோட தலையீடை வச்சு தான் வந்து நம்ம தீர்த்துக்க முடியும். இல்லை அப்படின்னா சுமூகமாக ரெண்டு பேரும் வந்து மியூச்சுவலாக போயிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஃபார் பெட்டர். ஏன்னா வந்து கோர்ட்டு போனீங்க அப்படின்னாலும் வந்து கோர்ட் ஃபீஸ் வந்து நம்ம கட்ட வேண்டியது இருக்குது. இதே வந்து ஒரு பெரிய ஆளுகளை வச்சு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நமக்கு ஒரு சர்டைன் அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ண வேண்டியது. இப்போ ஒரு யாராவது வந்து கட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கட்சியில் இருக்கவங்க பெரிய ஆளாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து தான் வந்து நீங்கள் செட்டில்மெண்ட் இதெல்லாம் வந்து பண்ண முடியும். ஸோ வெறுமனே வந்து இப்போ பழகின இதுக்காக மட்டுமே வந்து ஃபுல்லாக வந்து பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா செலவுகள் வந்து வர்றதை வந்து தடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நிலப்பிரச்சனைகளை மியூச்சுவலாக வந்து போய்க்கணும். ஸோ அப்படி மியூச்சுவலாக போக முடியாத பட்சத்தில் ஒரு லோக்கல் இருக்கிறவங்கள வச்சு தீர்த்துக்க பார்க்கலாம். ஸோ அதுவும் முடியாதுங்கிற பட்சத்தில் வந்து கோர்ட்டை வந்து நீங்கள் அணுகலாம். ஸோ அப்போ கோர்ட்டில் போனீங்க அப்படின்னா ப்ராப்பரான வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இடத்த வந்து பிரிச்சுக்கலாம். பட் ஆனால் அதுக்குண்டான டைம் எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகும். ஏன்னா வந்து இப்போ கோர்ட்டில் கேஸ் இருக்கிறப்போ நீங்கள் வந்து அந்த லேண்டை வந்து விற்க முடியாது. இப்போ அவசர தேவைக்காக விற்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து நம்மளால் அந்த லேண்டை வந்து விற்க முடியாது. ஸோ கோர்ட்டில் எப்போ கேஸ் முடியுதோ அப்போ தான் வந்து நீங்கள் விற்க முடியும். ஸோ அப்போது உங்களுக்கு எவ்வளோ வந்து டிலே ஆகுமோ அந்த டிலே ஆகத்தான் செய்யும். நம்ம வந்து நில பிரச்சனை வருது, ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பேசி தருகிறது தான் வந்து ஃபார் பெட்டர். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.